வணக்கம் நண்பர்களே, நம்ம கையில் வந்து உக்குமாவோட சோலாரிஸ் 5000 ரீல் இருக்குது. இந்த ரீல் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய மீன் அடித்து இந்த ரீலில் உள்ள பெல் சவுண்டு போயிட்டு, இதுக்கு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நம்ம ஃபார்மர் கப்லேருந்து தான் வாங்கணும் இந்த ரீலு. பாருங்கள், உள்ளே உள்ள சம்பவம் வந்து கட்டாகி போயிட்டு இதை ரெடி பண்ணி எடுக்க முடியுமான்னு தெரில. நான் 2-3 வருஷம் கேட்டேன், ஆனால் ஒன்றும் இந்த ரீலுக்கு வந்து ஸ்பேர் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. உக்குமாவோட சோலாரிஸ் 5000 ரீலு. மற்றபடி சவுண்டு மட்டும் தான் பிரச்சனை இருந்துச்சு. ரீலில் ஒரு குழப்பம் கிடையாது, ரீல் நல்லா தான் இருக்குது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸு. இந்த ரீல் வந்து ஜிக்கிங் பண்ணதுக்கு வேறு லெவலில் இருக்கும் இந்த ரீலு. லுக்கானோட கொமோடோ 5000 ரீலு, இதுவும் நல்லா இருக்குது. இது வந்து இதுவும் பெல் சவுண்டு போய் தான் கிடந்துச்சு. நம்ம ஜேஆர் ஃபிஷிங் இரமந்துறை நம்ம சஜின் நண்பர்கிட்ட கொடுத்து தான் இதை நம்ம ரெடி பண்ணி எடுத்தோம். ஆனால் ரெடி பண்ணி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாதம், ஒரு வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் ரீல் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. இதை பற்றி நிறைய விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் எனக்கு கையில் இருக்கிற வரைக்கும் இது நல்லா தான் இருக்குது, ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்குது ரீலு. எனக்கு இதை சர்வீஸ் பண்ணணும் இந்த ரீலை. அதனால் நம்பர் என்கிட்ட எதுவுமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம சர்வீஸுக்கு கொடுத்து பார்ப்போம். நல்லா இருக்குது இந்த ரீல், நிறைய பேர்ட்ட இருக்குது இந்த ரீலு. மொத மொத நம்ம தான் இறக்கணும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ள இந்த ரீலை. ஃபார்மர் கப்புலேருந்து ரீல் பிடிச்சிருக்கா. 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த ரீல் இறக்கி. சூப்பராக இன்னமும் தெளிவாக இருக்குது இந்த ரீலு. பெல் சவுண்டு நேற்றே தான் போச்சு. அது அந்த ரீலுக்கு வந்து 9 கிலோ தான் ட்ராக் கெப்பாசிட்டி கொடுத்துருக்கான். நம்ம ஃபுல் ட்ராக் வச்சு ஒரு 15-20 கிலோ மீனை நம்ம இழுத்து பிடிச்சிருப்போம். அதில் போனது தான் இந்த சம்பவம். பெல் சவுண்டு போயிட்டு இந்த ரீலை ரெடி பண்ணி தந்தாச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். நம்பர் ஏதாவது இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் போட்டு விடுங்க நண்பர்களே. இன்னொரு பெரிய மீன் வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். என்னோட வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.